பூமாரி நல்லா படிக்கணும் சரியா? ம் சரிங்க அண்ணி, நீங்களும் பத்திரமா இருங்க. சாயங்காலம் நான் சீக்கிரமா வந்துடுறேன். சரிடா தங்கம், பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரி மகா, நேர நேரத்துக்கு சாப்பிடு, மாத்திரையை போட்டுக்க, வந்துடுறோம்.
ம் சரிங்க. அண்ணே போகும்போது அரவிந்த் கூட்டிட்டு போலாமாண்ணே?
ஆ, போகிற வழியில் கூட்டிகிட்டு போகலாமா, ஏறிக்கோ.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. பாய் அண்ணி. ம் பார்த்து. நமக்கு ஒரு வேலையும் வைக்கிறது இல்லை, எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடுறாங்க ரெண்டு பேரும். நமக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு சலுப்பாக இருக்குப்பா.
ஏண்டி, முத முதல்ல பையன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறான், முத நாள் போய் ரொட்டியை சுட்டு கொடுத்துருக்க, ஏதோ பிடிச்சதை செஞ்சு கொடுக்கலாம்ல.
யோ, அவன் அதுதான் ஆசைப்பட்டு கேட்டான்.
ஆமாம், எப்பா பாரு இதுதான் உனக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது. ஏண்டாப்பா வேற எதுவும் வேணுமா? ராத்திரி என்னத்தை வாங்கி வைக்கணும், சமைச்சு வைக்கணும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஏன்டா எப்பயும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு சாயங்காலம் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்ப, இன்னைக்கு என்ன வேண்டான்ற?
இத்தனை நாள் வரைக்கும் வீட்டுல இருந்துட்டேன் ஜாலியா, பள்ளிக்கூடத்துக்கு போக பயமா இருக்கு. பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு பயமா இருக்கா? எல்லாம் படிக்காத பிள்ளைங்கன்னா பயப்பட்ட ஒரு நியாயம் இருக்கு. நீ நல்லா படிக்கிற பையன் தானே, அப்புறம் என்ன பயம்? இத்தனை நாள் லீவ் விட்டுட்டாங்கல்லம்மா, இப்ப பாடமெல்லாம் கஷ்டமா இருக்கு மாமுல, அத்தம்மா பயமா இருக்கு. கஷ்டத்தெல்லாம் பார்த்தாலும் இந்த காலத்துல முன்னேற முடியுமா? சரியா? வாய்ப்புல இருக்க கஷ்டத்தை பார்க்குறவங்க தோத்துருவாங்க. அந்த கஷ்டத்துலேயும் இருக்கிற வாய்ப்பை எவன் ஒருத்தன் பார்க்குறானோ அவன் தான் வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இருப்பான். இப்போ சொல்லு, நீ கஷ்டத்தை பார்க்கணுமா இல்லை வாய்ப்பை பார்க்கணுமா? உங்கள் அப்பா அது மாதிரி ஒரு ஆள் கூட எல்லாம் குடும்பம் நடத்தி இவ்வளோ தூரம் ஆளாக்கி கொண்டு வந்து இப்போ நமக்கு ஒரு வீடு வாசலாம் கட்டி வச்சிருக்கேன்னா இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிட்டு அம்மா இருந்ததுனால தான். இல்லைன்னு வச்சுக்க அவ்வளோதான், இந்நேரத்துக்கு உங்கள் அப்பா என்னை தூக்கி கட்டியிருப்பாரு.
ஏண்டி இப்போ என் அருமை பெருமையெல்லாம் உனக்கு ஏன்டி பேச சொன்னா?
யோ, ஒரு காலத்தில் நீங்கள் எப்படி இருந்தீங்க மைனரு, அதை சொன்னேன்.
என் அருமை பெருமையெல்லாம் உனக்கு தெரிஞ்சா போதும், என் பையனுக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லை, சரியா?
யோ போய அங்கிட்டு.
பாரு, படிக்கிற புள்ள காலங்காத்தால பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி உட்காந்து சாப்பிடுது. தான் நம்ம வீட்டில் இருக்கிற தேவாங்கு இந்தா உள்ள கொரட்டை விட்டு தூங்குது. 11வது போக போகிறோமே, படிக்கணுமே, பள்ளிக்கூடத்தில் போய் நம்ம வாங்கின மார்க்குக்கு அங்கே என்ன கழுவி ஊற்ற போகிறாங்க, எது ஒரு பற்றி கவலை இருக்குதா ஒன்றா? ஐயோ, இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது?
ஏண்டா தங்கம்,
அப்பா உனக்கு ஊட்டி விட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், கை இருக்கு நானே சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன்டா அப்பாவோட பொண்ணான கையால அப்பா உனக்கு அழகா எடுத்து ஊட்டுறேன்.
நீ ஊட்டுறேன்னு சொல்லி மொத்தத்தையும் உன் வாயில போட்டுருவ. அப்புறம் அம்மா கிட்ட கேட்டா அம்மா செஞ்சு தராது. அம்மா பழைய சோறு தான் இருக்கு, அதை அப்பா எல்லாரும் நாங்க சாப்பிட்டுக்குவோம், உனக்கு மட்டும்தான் சப்பாத்தி போட்டிருக்கேன்னு ரெண்டு சப்பாத்தி போட்டு வச்சுது.
அடி அமுதா, அடி அமுதா,
என்ன ஏன் இப்ப எதுக்கு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்க?
ஏண்டி ரெண்டே ரெண்டு சப்பாத்தி தான் போட்டியா? காலையில அடுப்படியில உட்காந்துக்கிட்டு இருந்தியடி, என்னடி ரெண்டு சப்பாத்தி போடுறதுக்கு தான் அவ்வளவு நேரமா உனக்கு?
ஓ, நேற்று சோறாக்குனதே அப்படியே கிடக்குது, அதுவே ராத்திரி யாரும் சாப்பிடலை, அந்த பிரச்சனையை பேசிக்கிட்டு இதில் வேற மறுபடியும் வேற ஆக்குவாங்களா? அதான் பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் சப்பாத்தி போட்டேன். நம்மலாம் அந்த சாப்பாடு இருக்குது, இதா தயிர் வாங்கி வச்சிருக்கேன், தயிரை ஊற்றி நல்லா குழச்சி அடி.
இவ்வளவு மனுஷியே கிடையாது. பேசாட்டுக்கு நானும் பையன் தூக்கிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகணும்.
அரவிந்த், எதுவும் வேணுமாப்பா சாப்பிட? வேண்டாம்
ஏய் இங்க வாடி.
சாப்பாடு எடுத்துட்டு வரவா? கஞ்சி கரைச்சி வச்சிருக்கேன், குடிக்கிறீங்களா?
ஏண்டி, ஊருக்கு கிளம்பணும் நேத்தே சொன்னேன். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும். இந்தா பிள்ளைங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு எப்படி கிளம்புங்க. நீ ஒன்று பெத்து விட்டுருக்கே தண்டசோறு, அங்கே உள்ள போய் குரட்டை அடிச்சு தூங்கிட்டு இருக்குது. நானும் வாயை திறக்க கூடாதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னை பேச வைக்காதீங்க. முதல்ல அது எருமையை எழுப்பி விட்டு கிளப்பு, ஊருக்கு போவான். இங்கேயே இருந்துகிட்டு இருந்தா புள்ள படிப்பு வீணா போயிடும். ஏற்கனவே உன் புள்ள மார்க் வாங்கியிருக்க அழகுக்கு அவார்டு வேற கொடுப்பாங்க. இந்த லட்சணத்துல இதை பள்ளிக்கூடத்துலயே சேர்ப்பாங்களான்னு வேற தெரியல. முதல்ல அது எழுப்பி விட்டு தொலை, கொரட்டை அடிச்சுக்கிட்டு கிடக்குது.
ஆமா ஆமா, அவளை செல்லம் கொடுத்து இப்படி வலுவட்டி ஆக்கினதுக்கு காரணமே நீங்க தான். பேசுறீங்க பேச்சு.
ரொம்ப அளக்காத போ, அது எழுப்பி விடு போ.
நேத்தே சொன்னேன், ராத்திரிக்கே 11, 12:30க்கு பஸ் இருக்குது, அதில் போனோம்னா காலையில் வெள்ளனையே போயிடலான்னு. அதை விட்டுவிட்டு இங்கே ஒரு பக்கம் தூங்குறீங்க. நானும் எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு அப்புறம் ராத்திரி நீங்கள் எந்திரிக்க மாட்டீங்க, காலையில் அவன் எந்திரிக்க மாட்டா. உங்கள் ரெண்டு பேத்துக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு நான் தான் பெரும் அக்கப்போரா இருக்குது.
இரும, இன்னைக்காவது கிளம்புனா தான் நாளைக்கு பள்ளிக்கூடம் போக முடியும். நாளைக்காவது இந்த தண்டசோறு ஸ்கூல்ல சேர்ப்பாங்களா என்னன்னு தெரியல. போய் எழுப்பி விட்டு தொலை போ. என்கிட்ட தான் வாயாடிக்கிட்டு இருக்கா.
ஐயப்பா, பெரும் பாடுதான்ப்பா.
ஏண்டாப்பா தம்பி, நீ நல்லா படிப்பியாடா?
சொல்லுங்க மாமா. நான் தான் எங்க கிளாஸ்ல ஃபர்ஸ்ட்.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். மார்க்கெல்லாம் எப்படி எடுப்ப?
எல்லாத்துலயுமே 90 அபோவ் தான்.
19? 19 ஒரு மார்க்காடா?
ஐயோ மாமா, 19னா 19, இது 90 அப்படின்னா 90க்கு மேலதான். 95, 97 அதெல்லாம் தான் எடுப்பேன்.
அப்படியா, சரி சரி சரி. இவன் காலை கழுவி குடிச்சா கூட என் வீட்டு தண்டை சோறுக்கெல்லாம் புத்தி வராது. பார்க்கறதுக்கு கரு கருன்னு கறிக்கொட்டை கலர்ல இருக்கான். அப்படி இருந்து திறமை பாரு. நம்ம வீட்டுல ரெண்டு மாடு மாதிரி இருக்குது, அதுக்கு ஒரு அறிவும் இல்லை.
உங்க அப்பா என்ன திட்டிக்கிட்டு இருக்காரு, எப்படி கொரட்டை அடிச்சு தூங்கிட்டு இருக்கா பாரு. அவரும் திட்டுறதுல தப்பே இல்லை. வயசுக்கு வர முன்னாடி தான் இது சின்ன நொட்டை. இப்போ என்ன? ஏய் இங்க பாருடி, ஏய் எந்திரடி, ஏய் எருமை இங்க பாரு, எந்திரி, ஏய் செல்வி.
தூக்கம் தூக்கமா வருதுமா.
இங்க பாரு, தொட்ட பக்கத்தை எடுத்துட்டு வந்துருவேன், எந்திரிச்சு தொலை முதல்ல.
எப்ப வந்தாலும் திட்டிக்கிட்டாதம்மா இருக்கிறா. தூங்க கூட விட மாட்டேங்கிறம்மா. தூக்கம் தூக்கமா வருதுமா.
இப்படியே பேசிக்கிட்டு கொதிக்க கொதிக்க தண்ணி அடுப்புல வச்சு எடுத்து மூச்சை ஊத்திடுவேன். எந்திரி முதல்ல.
அம்மா, பெத்த பிள்ளைகளை எல்லாரும் எம்பிட்டு அன்பா எழுப்புறாங்க தெரியுமா? நீ மட்டும் நம்ம தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வரேன், கொதிக்க தண்ணி எடுத்து ஊத்துறேன்னு இப்படி எழுப்புற. இதெல்லாம் பார்த்தா மன உளைச்சல் ஏற்படுமா பிள்ளைங்களுக்கு?
பிள்ளைங்களுக்கு ஏற்படும், நீ பிள்ளையா இருந்தா தானே உனக்கு ஏற்படும்.
அம்மா, ஒரு நாள்ல ஒரு நாள் யாருன்னு உனக்கு தெரியும். அப்ப நீ ரொம்ப வருத்தப்படுவ.
எந்த நேரத்தில் உன்னை பெத்தான்னு தெரியல, இப்போ வரைக்கும் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் நீ பெரிய ஆளானதுக்கு அப்புறம் தான் நான் வருத்தப்பட போறேன். எந்திரிச்சு தொலைடி, ஊருக்கு போகணும். உங்க அப்பா அங்க கிளம்பி உட்காந்துக்கிட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்காரு.
ஏம்மா ஏம்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு நாளைக்கு போயிடலாமா? இன்னைக்கு ராத்திரி 12 மணி பஸ்ஸுக்கு போனோம்னா காலையில நேரமா போயிடலாமா? ப்ளீஸ்மா.
ஆமா ஆமா, ராத்திரி 12 மணிக்கு உங்க அப்பனுக்கு சங்கு ஊதணும், எந்திரிக்க மாட்டான். நீ காலையில எந்திரிக்க மாட்டா. உங்க ரெண்டு பேத்துக்கு சங்கு ஊதுறதான் எனக்கு வேலையா? இன்னும் பள்ளிக்கூடத்துல போனா என்ன கழுவி ஊத்த போறாங்கன்னு தெரியல. நீ எடுத்த மார்க் அழகுக்கு இதுல வேற காலையில போல நாளைக்கு போலான்னு எந்திரிச்சு தொலை மாறு மாதிரியா.
எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே தான் இருக்க. பிள்ளைங்க மேல அன்பா இருக்கணும், அப்பதான் பிள்ளைங்க அன்பா இருப்பாங்க. இல்லன்னு வச்சுக்க, வயசான காலத்துல உன்னையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்
தெரிஞ்சுக்க. ஆமா ஆமா, இப்பயும் நீ என்னை தாங்கிட்டு உட்காந்துருக்க. இன்னும் வயசான காலத்துல என்னை பாக்குறதுக்கு போடி என்கிட்ட எந்திரிச்சு. இப்பயே எவளும் ஒரு கை வேலை வாங்கி செய்ய மாட்டேங்கிறாளுங்க. வயசான காலத்துல தான் இவளுக்கெல்லாம் வந்து தாங்குவானுங்க. நாங்க பாத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். காலமே ஜெட்டு வேகத்துல போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்க மனுஷன் நாளைக்கு இல்ல. இன்னைக்கு தூங்கி கண்ணை விடிஞ்சா நாளைக்கு இருக்கிறதா என்னன்னு தெரியாம இருக்கு. இதுல பேசுறப்பதான் பேச்சு.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் யாரு எப்படியாப்பட்ட ஆளுன்னு என் அம்மாவுக்கு புரியும். அப்ப வாத்துக்கிறேன் உங்களுக்கெல்லாம் கட்சி. அட பாவிகளா, ஒரு நிமிஷத்துல செருப்பை கழட்டி அடிக்குதுன்னா இதுக்கு மேல இந்த பெட்ல படுத்தோம்னா அம்மா இதை எதை கழட்டி அடிக்கிறது தெரியாது போல இருக்கே. ஓடிரடி செல்வி. மனுஷ விட்டையும் மாட்டு விட்டையும் சேர்த்து மிதிச்சு அடிச்சிருப்பாங்க போல இருக்கு. என்ன நாட்டம். அரவிந்தே, அரவிந்தே, ஏ என்னப்பா அவ்வளவு சீக்கிரமா வந்துட்ட? ஏ மணி இப்ப ஏன் 8:45, இப்ப போனா தானே போக முடியும். ஏய் இரு, எங்க அப்பா கூட்டிட்டு வந்துறேன் போல. ஏ எங்க அண்ணன் வண்டி எடுத்துருச்சு, வண்டியிலே போயிடலாம் வா. ஆ, இந்த வந்துடுறேன். நான் போயிட்டு வரேன்.
ஏ இருடா, இன்னும் மணி இருக்குல்ல, அதுக்குள்ள என்ன அவசரம்? 9:30 தானே பள்ளிக்கூடம் திறக்கிறாங்க. வண்டி எடுக்கிறேன் போலாம்.
எப்ப போப்பா, கூட வந்துட்டா. நான் அவ கூட போறேன்.
என்ன சந்தோஷா?
ஆமா மணி, போயிட்டு வரேன்.
டேய், ஆத்த மாமா ஊருக்கு கிளம்புறாங்க, உங்களுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லு.
மாமா போயிட்டு வரேன், அத்தை போயிட்டு வரேன். செல்வி அக்கா கிட்ட சொல்லிருங்க.
சரிடா தங்கம், நல்லா படிக்கணும் சரியா?
ஆ சரிங்க அத்தை, போயிட்டு போன் பண்ணுங்க.
ஆ சரிப்பா, சரி.
லீவுக்கு வாங்க அடுத்த தடவை.
ஆ நீங்களும் லீவுக்கெல்லாம் வாங்க.
ஆ போயிட்டு வரேன், பாய்.
அத்தியடி நம்ம கிட்ட போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொன்னான்னு பாத்தியா? என்ன ஓட்டம் ஓடுறான். உன் சொல்லல, பொம்பளை பிள்ளைங்கனாலே போதும், உன் பையன் அப்படியே சித்தா பறந்துருவான்.
வாய மூடு எருமை. சந்தோஷ், அத்தை ஊருக்கு போயிட்டு வரையா, பார்த்து பத்திரமா இருக்கணும் சரியா?
அத்தை, நீங்க அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் வீட்டுல வந்து இருந்தீங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை, இங்கேயே இருந்துக்கிட்டீங்க பாத்தீங்களா?
மதியான நேரத்தில் வந்து மகாவை பார்த்துட்டு தான்ப்பா வருவேன். என்ன பண்ணுறது, அங்கேயும் கொஞ்சம் வசதி இல்லைல்ல, அதான்ப்பா.
இதுக்கோசரமே ஒரு நாள்ல ஒரு நாள் நான் வீடு கட்டுவேன். அன்னைக்கு நீங்க வராம இருங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
வீட்டெல்லாம் கட்டி சந்தோஷமா இருந்தால் எனக்கு சந்தோஷம் தானே. நான் வந்து 10-15 நாள் என்ன இருந்துட்டே வாரேன், போதுமா?
சரிங்க அத்தை. செல்வி மாமாலாம்
இந்தா இப்போ தான் அவளை எழுப்பி விட்ருக்கேன், போய் குளிக்க போயிருக்கா. உங்கள் மாமா தான் உள்ளே இருக்காரு, அவர் தான் எதுவும் பேச மாட்டாரே. பார்த்து பத்திரமா இருக்கணும். மகாவுக்கு ஒன்றுனா ஃபோன் பண்ணுங்க சரியா? மடி பூமாரி நல்லா படிக்கணும் சரியா?
ம் சரிங்க அத்தை. மறுபடியும் நீங்க எப்போ வருவீங்க?
அடுத்த விசேஷம் உனக்கு தானே, கண்டிப்பாக வந்துட்டு போகிறேன். அரவிந்து பார்த்து பத்திரமா பார்த்துக்கணும் சரியா?
ஆ சரிங்க அத்தை.
சரிப்பா, போயிட்டு வாங்க.
போயிட்டு ஃபோன் பண்ணுங்க அத்தை.
ஆ சரிங்கப்பா, கூப்பிட்றேன்.
என்ன இந்த வரைக்கும் கட்டில் இல்லை, இப்ப என்ன கட்டில் இருக்கு? அதான் மாப்பிள்ள கடைக்கு போயிருந்தேன், அதான் வாங்கினேன். எனக்கு தெரிஞ்சபடி வாங்கியிருக்கேன்.
அவருக்கு ஒன்றுத்தையுமே பார்த்து வாங்க தெரியாது. நான் போனாதான் எதா இருந்தாலும் சரியா வரும். பாருங்க என்ன கலர்ல வாங்கிட்டு வந்திருக்காருன்னு.
காலையில நான் உன்கிட்ட சொன்னேன்ல இந்த மாதிரி கட்டில் வாங்குவோன்னு, அப்ப நீ என்ன பண்ணியிருக்கணும்? எங்க வேலையை முடிச்சுட்டு வர ரெண்டு பேரும் ஒன்னா போவோம்னு சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுப்புட்டு நீங்க போயிட்டு வாங்கிட்டு வாங்க, நான் சமைச்சு வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு கடைசியில என் தலையோட எல்லாத்தையும் கட்டுறியா?
ஆமா ஆமா, இம்புட்டு காட்டி எரும மாடு மாதிரி வளர்ந்து கிடக்குறீங்க. ஆனா ஒரு கட்டில பார்த்து வாங்க தெரியல.
ஆமா, குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருந்துட்டு வாயை பாரு வாய. அங்க போய் நாலஞ்சு கடை ஏறி இறங்கணும். கொண்டு போனது 6000 ரூபாய். 10,000 15,000க்கு சூப்பர் சூப்பரா வச்சிருக்கேன். 6000க்கு இப்படிதான் வச்சிருக்கேன்.
இது வாங்க தெரிஞ்சவங்களுக்கு தலைவாணி வாங்க தெரியல. ஆ? இதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டா இருக்கணும். நீங்க என்ன சின்ன பிள்ளையா? போகும்போது சொல்லி தானே அனுப்புனேன்.
ஆமா, பேசுறதுல ஈஸி. அவன் என்ன சும்மாவா கொடுப்பான்? அவனும் இதுக்கே வந்துட்டு ஏன்னா 7000 கிட்ட 6000த்துக்கு கொடுக்குறேன்றான். இதுல தவளை நீங்க கேட்டேன்னா நான் என்ன பண்றது?
எப்ப விடுங்கப்பா. வாய் இருந்தா எங்க அப்பா வாழ சொன்னா, வாய் இல்லைன்னா வர சொன்னான்றதா உங்க கதை. நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்ல.
ஏம்மா பாத்தி இல்லம்மா, உங்க ஆத்தா அப்படியும் பேசுவா இப்படியும் பேசுவா. காலையில சொன்னேன் மரக்கட்டுல பார்த்து வாங்கிட்டு வரேன், ரேட் அதிகமாக போனாலும் பரவாயில்ல டியூல போட்டுக்கு போன்னு. அதெல்லாம் வேண்டாங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு கடைசியில பெரிய மேலே வந்து பேசுறத பாத்தியா?
ஒரு வேலைக்கு லாக்கி இல்லைனாலும் இந்த வாய்க்குன்னு குறைச்சல் இல்லப்பா.
யாரு அப்புறம் கடுப்பானு வச்சுக்க, அப்புறம் தூக்கி போட்டு அடி வழுத்து போடுவேன் பாத்து.
ஆமா, வெளுக்கிறதுக்கு கையை ஓங்குவாரு பாருங்க, அப்படியே முறிச்சியா அடுப்புக்குள்ள சொருவி போடுவேன்.
ஆமா ஆமா, இவன் சொருகிற வரைக்கும் நாங்க கையை அப்படி நீட்டிக்கிட்டு இருப்போம் பாரு.
ஐயோ சாமி, ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. எப்ப பார்த்தாலும் உங்க ரெண்டு பேரோட சண்டை ஓயவே ஓயாது.
பாக்குறதுக்கு குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருந்துகிட்டு என்ன வாய் அடிக்கிறா பாத்தியாமா? வாயை ஒரு நிமிஷம் மூடுறாள, இனி ஒரு மாசத்துக்கு இதே தான் வச்சு பேசுவா. அதுவும் இந்த கட்டுல பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கழுவி ஊத்திக்கிட்டே தான் இருப்பா. உங்களை பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. வீடு சின்னதா இருந்தாலும் சந்தோஷம் அதிகமா இருக்கு. நம்மளாம் நம்ம அப்பா கிட்ட பேசுறதுக்கே பயப்படுவோம். அதுவும் நம்ம அப்பாலாம் நம்ம அம்மா கிட்ட இவ்வளோ அன்பா பேசுவாரான்னு கூட தெரியல. ஆனா எவ்வளவோ சந்தோஷமா இருக்காங்களே. ச்சே, நம்ம அப்பாவும் இப்படியெல்லாம் இருந்திருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஐயோ கடவுளே, என் புள்ள உயிரோட இருக்கும் போதே அவனுக்கு காரியம் பண்றாரே.
அம்மா, அண்ணம்மா, அண்ணம்மா.
எவாரு ரெண்டு பேரும் வாயை மூடிக்கிட்டு இருங்க. ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஒப்பாரி சரி சரி சரி, ஒப்பாரி வைங்க ஒப்பாரி வைங்க, வச்சுதான் ஆகணும். ஏன்னா புள்ள செத்து காரியம் பண்றல. ஒப்பாரி வை ஒப்பாரி வை.
என்னங்க இதெல்லாம் பண்ணி அவனுக்கு ஒண்ணு கிடைக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நம்ம தானேங்க புள்ளைய இழந்துட்டு இருக்கணும்.
எப்ப அவன் என் பேச்ச மீறி இன்னும் ஒரு தப்பு பண்ணுனானோ அன்னைக்கே அவன் செத்துட்டான்னு அர்த்தம். வாயை மூடிக்கிட்டு நில்லுங்க. ஒப்பாரி தானே வைக்கணும், அங்கிட்டு போய் வைங்க.
ஏங்க இதுக்கப்புறம் நம்ம பையன்கிட்ட என்ன பேசவே மாட்டோம், இல்ல சேரவே மாட்டோம்னு நினைச்சு இதை பண்றீங்களா? வேண்டாங்கங்க. ஐயோ ஈரக்கொலையே பிச்சுட்டு போதுங்க, வேண்டாங்கங்க. ஐயோ ஆண்டவா.
கஷ்டமா இருக்குன்னா அங்கிட்டு போன்னு சொன்னேன். ஏய் காவியா, கூட்டிட்டு போ.
அப்பா, அண்ணன் பாவம்பா.
வேண்டாம்ப்பா.
இங்க பாரு, உன் அண்ணன் என் பேச்ச கேட்காதனாலதான் இந்த வேலையை பாக்குறேன். நீ அந்த மாதிரி போனேன்னு வச்சுக்க, உனக்கும் அடுத்த போட்டவங்க மாட்டிருவேன். போங்கிட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ, படிச்சிருந்த இந்த ஆள் இப்படி முட்டாளா இருக்கானே. ஐயோ ஐயோ ஐயோ, என் புள்ள என் புள்ள.
அண்ணா.
அத்தான் வரக்கூடாது சொல்லிட்டேன்.
அண்ணா.
சாமி, மந்திரம்லாம் முடிஞ்சிருச்சு தானேங்க? பிண்டத்தை கரைச்சிடலாம் தானே? அவ்வளோதாங்க. ஆ, கரைச்சிடலாம்.
ஐயோ கடவுளே, இந்த மனுஷன் இப்படி பண்றாரே. ஐயோ சாமி, இதெல்லாம் பார்க்கறதுக்கு எதுக்கு தான் இந்த உசுரை கொடுத்தியோ? இதுக்கு பதிலா இந்த உசுரை நீ இப்பயே எடுத்துக்கப்பா. ஐயோ சாமி, என் பையனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுப்பா.
திரும்பி பார்க்காம வாங்க. ஓய், இங்க இதெல்லாம் சுத்தம் பண்ணணும் சரியா? அப்படியே அங்க உக்காந்துருக்க மாதிரி உக்காந்துருந்த என்ன பண்ணுவேன்னு தெரியாது. போ. சார், ஏற்கனவே அடிச்சடி உடம்பெல்லாம் மரம் அடியா இருக்கு சார். குனிஞ்செல்லாம் வேலை பார்க்க முடியாது சார். குனிஞ்சு வேலை பார்க்க முடியாதா? என்ன மாதிரி நின்றுக்கிட்டு வேலை பார்க்குறீங்களா? இல்ல சேர் எதுவும் எடுத்துட்டு வந்து போட சொல்லுவோம் உட்காந்துட்டு பார்க்குறீங்களா? சேர் கூட வேணா, இந்த கட்டில் எடுத்துட்டு வந்து போட சொல்றேன், படுத்துக்கிட்டே வேலை பாருங்க. சார், அடி ரொம்ப வலிக்குது சார். ரெண்டு புள்ளைய வாழ்க்கையை கெடுக்கும் போது அதுங்களுக்கெல்லாம் வலிக்கல, உனக்கு இன்னும் ஒரு நாள் உள்ள வச்சு அடிச்சது உனக்கு வலிக்குதா? ஒழுங்கா வேலை செஞ்சா எவன்டா அடிக்காம இருப்பான்? ஒழுங்கா வேலை செய்யறது இல்ல, சொகுசு கேக்குது சொகுசு. தொலைச்சப்படுவேன் தொலைச்சு. அவங்க எல்லாம் வேலை பாக்குறானுங்கல்ல, போய் பாருடா போடா. ஏய், மொட்டையை அடிச்சு விட்டேன், அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, போடா. ஓரன் பாத்தியா, எட்டு வச்சு நடக்கிறதுக்கே வலிக்குது. போட வேகமா. நடக்கிறதுக்கே கூலி கொடுக்கணும் போல இருக்குது. அம்மா, நீ எப்படி எல்லாம் பாத்துக்கிட்ட? இங்க ஒவ்வொரு நிமிஷமா அடி மறு அடி உழுகுதுமா, வலி தாங்க முடியலம்மா.
ஓய், இங்க இருங்கடி, இதெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு சொல்லிருக்காங்க. வேற சுத்தம் பண்ணுங்க சரியா? ஆமா. ஏய், என்னமோ சுத்தம் பண்ணுங்கன்னு எங்க கிட்ட அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்க? மூணு பேத்தையும் தானே இங்க விட்டாங்க, மொத்தமா புள்ள புடுங்கி போடுங்கன்னு. மூணு பேர் தான் வேலை செய்யணும், நாங்க ரெண்டு பேர் மட்டும் வேலை செய்யணும். வாடி என் பஞ்சு முட்டாய் மண்டை, இங்க வா இங்க வா இங்க வா. என்ன சொன்ன என்ன சொன்ன என்ன சொன்ன? யாத்தா, அவ சொன்னாங்கன்னா வாய முடிக்கிட்டு வேலை பாரு. கும்மு கும்முன்னு வச்சு கும்ம வர. அடியே தங்கம், நீ வேணா அவளுக்குள்ள பயந்துகிட்டு இருக்கலாண்டி. நான் ஊர்ல அத்தனை பத்தி ஆட்டி படைச்சவ தெரியும்ல. அத்தனை பேர்த்தையும் என் காலுக்கு கீழே வச்சிருந்தேன். இவெல்லாம் யாரு? என் கொடுக்கு சமம். கொடுக்கு மாதிரி இருந்துகிட்டு என்ன வாய் பேசிக்கிட்டு இருக்கா? புடிச்சு புடிங்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். இதை இனி யாராலையும் காப்பாத்த முடியாது. தங்கம், நீ வந்த வேலையை மட்டும் பாருடி.
வாயை கொடுத்து அது இன்னும் கொஞ்ச நேரத்துல வாங்கி கட்ட போகுது. நம்ம அப்படியே போய் நவுந்துராம போய் வேலையை பார்த்துருவோம். இல்லைன்னா சேர்த்துக்கிட்டு நமக்கு உலகம். ஏய் பஞ்சு மிட்டாய் மண்டை, இங்க வான்னு சொன்னேன். பாரு, நீ யாரா வேணா இரு, எவரா இரு, ஆனா என்கிட்ட பேசும்போது கொஞ்சம் மரியாதையா பேசு. இல்லைன்னு வச்சுக்க ஆஞ்சு போடுவேன், ஆஞ்சு. பூச்சி அவ யாரு என்னன்னு தெரியாம வாயை விட்டுருச்சு. இனி அவ மொத்தமா ஆய போறா. என்னடி தங்கம், நான் யாரு எப்படியாப்பட்ட ஆளுன்னு சொல்லல போலயே. அக்கா, நீங்க சொன்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்க்கா. அடாடாடாடா, செய்டா செய்டா செய்டா. நீ தாண்டி கண்ணு மாதிரி இருக்கிற. நீ வேலையை பாரு, நீ வேலையை பாரு. பஞ்சு மிட்டாய் மண்டைக்கு வாய் ஓவரு. இங்க வரியா இல்ல நான் அங்க வரட்டுமா? இங்க வரு, நீ இங்க வா, நான் அங்க வர முடியாது. அப்படியா? நீயா வந்தா ஒண்ணு, நானா வந்தா வாரேன்.